இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கேர்ள்ஸுக்கு இருக்கிற ஒரு மெயினான ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிப் வந்து பிக்மெண்டடாக இருக்கிறது தான். நல்லா face வந்து நல்லா பிரைட்டனாக இருக்கும், ஆனால் லிப் வந்து ரொம்பவே பிக்மெண்டடாக இருக்கும். அந்த லிப்பை வந்து நல்லா Pink கலர்ல மாற்றக்கூடிய remedy தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ ரெமடியை வந்து பார்த்தோம்னா, ஒரு பவுலில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. Next pinch of turmeric, half லெமனை வந்து எடுத்து அதோட ஜூஸை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அந்த சீனி வந்து கரைஞ்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு மட்டும் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு pack டைப் வந்ததுக்கு அப்புறம் அந்த பேக்கை எடுத்து உங்களோட லிப்ல வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அப்படியே ஜென்டலாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்கள் லிப்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன்லாம் வந்து ரிமூவ் ஆகி உங்கள் லிப்பு வந்து நல்லாவே Pink கலர்ல மாற ஆரம்பிச்சிடும். ஸ்க்ரப் பண்ணும்போது ஹெவியாக பண்ணிடாதீங்க. நீங்கள் ஹெவியாக பண்ணும்போது இன்னும் பிக்மெண்டேஷன் வந்து ரொம்பவே வர ஆரம்பிச்சிடும். இந்த பேக்கை வந்து ஒரு செவன் டேஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.